சோத்திரம் யூடியூப் சேனலை பார்க்கும் அத்தனை மக்களுக்கும் சோத்திரம். நீங்கள் அப்பா என் ஜெபத்தை பார்த்துவிட்டு, இந்த யூடியூப் சேனலை பார்த்துவிட்டு எல்லோரும் நேற்று எத்தனை சொல்லியிருக்கேங்க, ஏசப்பா இதே போல் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க என்று சொல்லியிருக்கீங்க, இதே போல் அம்மா நன்றி என்று சொல்லியிருக்கீங்க. அதை பார்த்துட்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நீங்கள் அம்மா இதே போல் செய்வீங்க என்று சொல்லி போட்டிருக்கீங்க, கமெண்டில் போட்டிருக்கீங்க, நன்றி என்று சொல்லியிருக்கீங்க. கொஞ்ச நாளாக யூடியூப் சேனல் ஓடவே இல்லை. என்ன செய்ய ஏசப்பா என்று ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணி காத்திருந்தேன். அதுக்கு பலனாக நீங்கள் இதே போல் செவிங்க, நன்றி அம்மா என்று சொல்லியிருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் இதே போல் பார்த்து எனக்கு கமெண்ட் போடுங்க. ஏசப்பா கொடுத்த ஊழியம், படிப்பறிவு இல்லாத மகள் இந்த வயசில் வசனத்தை படித்து தியானித்து உங்களோட பேச ஏசப்பா தான் எங்களை பேச வச்சுருக்காரு. இதே போல் எல்லாரும் பார்த்துட்டு கமெண்டில் இப்போ சொல்லுங்கள், என்ன குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் ஒரு தாயாக என்னை நினச்சி, உங்கள் வீட்டில் உள்ள அன்பு சகோதரியாக நினச்சி நீங்கள் கமெண்டில் போடுங்க. நீங்கள் கமெண்டில் போட்டால் தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா பிள்ளைகளெல்லாம் இழந்துட்டு ஏசப்பாவுக்காக நான் வாழுவேன். பிள்ளைகள் சொந்தம் எல்லாம் இந்த பார்க்குற மக்கள் நீங்கள் தான். நீங்கள் கமெண்டில் எதுனாலும் போடுங்க, அதை பார்த்து நான் மகிழ்ந்து சந்தோஷப்படுவேன். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொன்ன வார்த்தையை கேட்டு நான் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நன்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.